எல்லாருமே தன்னுடைய மனதின் முக்கியமான திறனை ஆராயணுன்றதுக்காக பல பேர் பல கோயில்களுக்கு இன்னும் படையெடுத்தபடி தாங்க இருக்காங்க. தன்னுடைய நித்தம் நித்தம் மனதின் திறனை எப்படி ஆராயணுங்கிறதுல கூட மறுபகுப்பாய்வு செய்யும் பொழுது அவர்களுடைய ஆளுமை திறனை இன்னும் அவர்களுடைய உன்முகத்தோடு எப்படி தேடி அலைகிறாங்களோ அதன் அடிப்படையின் தத்துவம் எங்கிருந்து புலப்படுதுங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா போதுங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவங்க வெற்றி அடைஞ்சிடலாங்க. எல்லாருமே வால் பிளஸ் கை அப்படிங்கிறதுல வாழ்க்கைங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறாங்கிறத இன்னும் ஒரு பகுப்பாய்வு கூட சொல்லலாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில மூன்று முறை முழுமையான தேர்வடைய ஒரு உச்சத்தை தேடி பயணிக்கிறானாங்க. அவனுடைய பயணத்துல எது வெற்றிங்கிறதுக்கு அவனுடைய பல காலம் போராடி ஒரு மலை ஏற்றத்துக்கு ஏறுறானாங்க. மலை ஏறி முடித்த பிறகு வெற்றி அடைந்ததா நினைச்ச அவன் மறுபடியும் இறங்கணும்னு நினைக்கும் பொழுது அவனுடைய வெற்றி எப்படி இருக்கும்னு கணிச்சானாங்க. இறங்கும் பொழுதும் அவனுடைய சோர்வடைதலும் சரி அவனுடைய விருத்தமும் சரிங்க இன்னும் உயர்வானதா இருக்கணும்னு ஆசைப்பட்டானாங்க. ஏன்னா ஏறுவதற்கு வெற்றின்னு அவன் நினைக்கும் பொழுது இறங்கு முகமா இருக்கும் பொழுது கூட தன்னுடைய வெற்றிக்கு தன் மனம் ஒவ்வொரு முறையும் இறங்கு முகமா இருந்தாலும் சரி ஏறு முகமா இருந்தாலும் சரி வெற்றி ஒன்றுதான். அது தன்னுடைய மனதிலிருந்து நிர்ணயிக்கப்படுவது. ஆனால் முழுமையான ஆத்ம சந்தோஷம் அவனுக்குள் இருப்பதை இரண்டையும் சமநிலைப்படுத்தி தந்தால் போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாங்கிறத அவன் புரிந்து கொண்டானாங்க. இப்போதான் அவனுடைய வாழ்க்கை என்ற தத்துவத்துல அவனுடைய வாள் எடுத்து ஒவ்வொரு முறையும் வீழ்த்தும் போதும் சரி அவன் விழும் போதும் சரிங்க, இரண்டையுமே அவன் சமநிலையில் பார்த்து கொண்டால் போதும், அவன் வாழ்க்கை ஒவ்வொரு பாதையிலும் முன்னேறி செல்கின்றான். ஏன் இப்படி கூட சொல்லாங்க, மருவ மொழியில் நான் உன்னை கண்டேன் என்னை நீ கண்டால் போதும், உன்னுள் இருந்து இரண்டுமே நான் என்பதை புரிந்து கொள், உன்னுள் இருந்து இயக்குவதும் நானே என்றும் அவனே உன்னுள் என்று புரிந்து கொள்ளுங்க. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் தாங்க உங்களுக்குள் இருக்கும் குருவா இருப்பாரு. மறுபடியும் ஒரு சுவடுகள்ல நாங்க உங்களை தேடி வரும்பொழுதெல்லாம் உங்களுக்குள் இருந்து எந்த ஒரு சுவடை நான் வெளிப்படுத்துகின்றேங்கிறதுக்கு இரண்டு முகமும் என் முகமே என்பதை புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்குள் நானே கருவூராக இருப்பேன் என்றும் கணம் பொருந்தியவர் கணபதியாய் இருக்கும் பொழுது அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணங்க.